தமிழ்நாட்டுக்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதாக முதல்வர் ஸ்டாலின் ஆகஸ்ட் இறுதியில் அமெரிக்கா புறப்பட்டார். கடந்த ஒரு வாரத்துக்கும் மேலாக அமெரிக்காவில் பல தொழில் நிறுவன முதலீட்டாளர்களை சந்தித்து வருகிறார். லிங்கன் எலக்ட்ரிக், விஷய் பிரெசிஷன் மற்றும் கிறிஸ்டியன் ஆகிய நிறுவனங்களுடன் மொத்தம் ரூபாய் எட்நூத்தி ஐம்பது கோடி முதலீட்டிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதல்வர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிகாகோவில் மேற்கொள்ளப்பட்டன. ட்ரில்லியன் நிறுவனத்துடன் ரூபாய் இரண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. இது குறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், சிகாகோவில் அற்புதமான முன்னேற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. ட்ரில்லியன் நிறுவனத்துடன் இரண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டுக்கு தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. நைக் நிறுவனத்துடன் காலணி உற்பத்தியை விரிவுபடுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளேன். சென்னையில் உற்பத்தி ஆலை விரிவாக்கம் குறித்து நைக் நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. திருச்சி, மதுரையில் ஆப்டம் நிறுவனம் தனது தொழிலை விரிவாக்கம் செய்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. ஆப்டம் நிறுவனம் ஏற்கனவே சென்னையில் மருத்துவத்துறையில் முதலீடு செய்து செயல்பட்டு வருகிறது. இதனால் ஐந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது. இவ்வாறு ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னையில் மீண்டும் முதலீடு செய்யும் திட்டத்தில் போர்ட் நிறுவனம் இறங்கியுள்ளதாக உள்ளது. முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா சென்றுள்ள நிலையில் போர்ட் நிறுவனத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கான கடைசி கட்ட பணிகள் நடந்து வருகிறதாம். இதற்கான இறுதி கட்ட பணிகள் நடந்து வருகின்றன. விரைவில் முக்கிய அறிவிப்புகளும் வரும் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற மாநிலங்கள் பட்டியலில் தமிழ்நாட்டுக்கு இடமில்லை. முதலீடு குவிவதாக கூறுவதெல்லாம் வெறும் மாயைதானாம். தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற மாநிலங்கள் பட்டியலில் கடந்த முறை மூன்றாவது இடத்தில் இருந்த தமிழ்நாடு இம்முறை பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு ஏற்ற சூழலை உருவாக்குவதற்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ள முப்பது வகையான சீர்திருத்தங்களில் ஒவ்வொரு மாநிலமும் எத்தனை சீர்திருத்தங்களை செய்திருக்கிறது என்பதன் அடிப்படையில் இத்தகைய தரவரிசை தீர்மானிக்கப்படுகிறது. கேரள மாநிலம் மொத்தம் ஒன்பது சீர்திருத்தங்களை செயல்படுத்தி முதல் இடத்தை பிடித்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு ஒரே ஒரு சீர்திருத்தத்தை கூட செய்யாததால் அத்தகைய சீர்திருத்தங்களை மேற்கொண்ட பதினேழு மாநிலங்கள் பட்டியலில் இடம்பெற முடியவில்லை. தமிழகத்தில் இந்த நிலை அதிர்ச்சி அளிப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவரின் செய்திக்குறிப்பில், தொழில்களை தொடங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் மாநிலம் என்று கூறப்படும் கேரளம் சில ஆண்டுகளுக்கு முன் இருபத்தி எட்டாம் இடத்தில் இருந்தது. அதிலிருந்து முதலில் பதினைந்தாம் இடத்திற்கு வந்த கேரளம் இப்போது முதலிடத்தை பிடித்துள்ளது. ஆந்திரம், குஜராத், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்கள் அடுத்த மூன்று இடங்களை கைப்பற்றியுள்ளன. கர்நாடகம், புதுச்சேரி ஆகிய மாநிலங்கள் கூட இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இடம் கிடைக்காதது தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ரூபாய் பத்து லட்சம் கோடிக்கும் கூடுதலான தொழில் முதலீடுகளை ஈர்க்க புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளதாக தமிழக அரசு அடிக்கடி பெருமைப்பட்டுக் கொள்கிறது. ஆனால் பெரும்பாலான முதலீட்டு ஒப்பந்தங்கள் ஒப்பந்தங்களாகவே உள்ளன.
முதலீடுகள் வரவில்லை. தமிழ்நாட்டுக்கு வந்த முதலீடுகள், அதை கொண்டு தொடங்கப்பட்ட தொழிற்சாலைகள், அவற்றின் மூலம் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு கிடைத்த வேலை வாய்ப்புகள் ஆகியவை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று பாமக பலமுறை வலியுறுத்தியும் அதை செய்ய தமிழக அரசு மறுக்கிறது. வெள்ளை அறிக்கை வெளியிடும் மரபு இல்லை என்று முதலமைச்சர் கூறுகிறார். மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயம் எதற்கு? தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க வேண்டுமானால் பலரை திருப்திப்படுத்த வேண்டிய கட்டாயங்கள் இருப்பதாகவும் தொழில் தொடங்க எவரும் முன்வர மறுப்பதாகவும் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. தொழில் நிறுவனம் நடத்துபவர்களை திமுக சட்டமன்ற உறுப்பினர் மிரட்டும் காணொலிகள் வைரலாகி வருகின்றன. இத்தகைய சூழலில் தமிழ்நாட்டில் முதலீடு குவிவதாக தமிழக அரசு கூறிக்கொண்டிருக்கிறது. தமிழக அரசின் கூற்றுகள் அனைத்தும் மாயையாகவே தோன்றுகிறது. தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற சூழலை உருவாக்குவதற்கான சீர்திருத்தங்களை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிற்கு உறுதி செய்யப்பட்ட ரூபாய் பத்து லட்சம் கோடி முதலீட்டில் எவ்வளவு முதலீடு வந்துள்ளது என்பது குறித்த விரிவான விளக்கங்களுடன் வெள்ளை அறிக்கையை தமிழக அரசு உடனடியாக வெளியிட வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.